செகண்ட் லைஃபாவது எனக்கு நல்லா இருக்குமான்னா அதுவுமே நம்ம ஜாதகத்துல பார்க்கலாம். இப்போ அந்த ஏழாம் பாவகம் கெட்டு இருக்கு. ஏழாம் இடத்துல பாவ தொடர்புகள் அல்லது பாவ கிரகத்தோட பார்வை இருந்தாலும் சரி, சனி செவ்வாயோட பார்வை ஏழாம் இடத்துக்கு இருந்து இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்குன்னாக, அல்லது நீசம் பெற்று இருக்கு, அல்லது அஸ்தங்கமாய் இருக்குன்னாக அவங்களுக்கு முதல் தாரத்தால் பாதிப்புகளை ஏற்படுது. முதல் தாரம் கல்யாணம் பண்ண உடனே இந்த வாழ்க்கையே ஒரு சாபம் தான் அப்படின்ற லெவலுக்கு அவங்க திங்க் பண்ண வச்சிரும். அதே வந்து அவங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலையும் வரும். அந்த தசாபுக்தி தான். இந்த தசாபுக்தி முடியும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல தசாபுக்தி வருதுன்னா அதுல இருந்து பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து ரெண்டாவது கல்யாணம் ஆகும். இப்போ இந்த ரெண்டாவது கல்யாணம் ஆகிறது வந்து அந்த நேரம் வந்து அவங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடந்து அதே போல அவங்களுக்கு அந்த கொடுப்பனையும் நல்லா இருக்குன்னாக்க அந்த செகண்ட் மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கும். இந்த செகண்ட் மேரேஜ் நல்லா இருக்குமா அப்படின்னு பாக்குறதுக்கு 12th house, 11ஆம் பாவகத்துக்கு இரண்டாம் இடம் என்பது 12ஆம் பாவகம். அப்போ இரண்டாவது வாழ்க்கையோட குடும்பஸ்தானம் என்பது 12ஆம் பாவகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரும்பாலும் எந்த கிரகமும் இல்லைனாக மேக்சிமம் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா சுப கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், குறிப்பா பாக்கியாதிபதி கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னாக்க பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 12ஆம் பாவகத்தில் இருக்கு, அல்லது 12ஆம் அதிபதி 9ஆம் பாவகத்துல போய் இருக்கு, பாக்கியாதிபதி வீட்டுல போய் இருக்கு, அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோட இந்த 12ஆம் அதிபதி சூரியனும் சேர்ந்து இருக்கு அப்படின்னாக நிச்சயமாக செகண்ட் லைஃப் ரெண்டாம் தாரமா அமையக்கூடிய வாழ்க்கை நல்லாவே இருக்கும். தசாபுக்தி இங்க முக்கியமான விஷயம்.